அனைவருக்கும் வணக்கம். பாரத் நியம சம்ஹிதா இன்று இரவு முதல் புதிய சட்ட அமைப்புகள் அமலுக்கு வருகின்றன. இன்று வரை வெள்ளைக்காரன் காலத்திலேயே உருவாக்கப்பட்ட காலம் கடந்த பல சட்டங்களும், அந்த கால சூழலுக்கு ஏற்ப அவர்கள் வசதிக்காக உருவாக்கிய சட்டங்களும், அபராத தொகைகளும் தண்டனை காலங்களும் மாற்றப்பட வேண்டியவை நிறைய இருந்தன. இப்போது அனைத்தும் புனரமைப்புடனும் புதிய இந்திய கலாச்சார அடிப்படையிலான பெயருடனும் அமலுக்கு வருகிறது இந்த சட்டம். ஏற்கனவே இது பற்றிய பல தகவல்களும் பல மாதங்களுக்கு முன்பே வந்ததுதான். தேர்தலுக்கு முன்பே எதிர்பார்த்த இந்த சட்டம் இப்போது வருகிறது. முன்பே இது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு பல விவாதங்களுக்கு உட்படுத்தப்பட்டு மீண்டும் கலந்துரையாடல்களுக்கும் உட்படுத்தப்பட்டு பல மாற்றங்களை உட்கொண்டு தேர்தலுக்கு முன்பே வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேர்தலுக்கு முன்பு வரவில்லை. இப்போது இது இன்று நடு இரவு 12 மணிக்கு அமலுக்கு வருகிறது. இந்த புதிய முறையில் அபராதங்களும் தண்டனைகளும் அதிகமாவதுடன் தற்கால சூழ்நிலைக்கேற்ற வகையில் அதன் பல சட்டங்களும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. முன்பு தண்டனை என்று சென்ற ஒரு சில சட்டங்கள் இன்று தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. அதே சமயம் குறைந்த தண்டனையுடன் இருந்த பல குற்றவியல்களும் இன்று அதிக தண்டனைகளும் அபராதங்களுடன் வரப்போகின்றன. தேவையற்ற சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ளன. ஆக இரவு 12 மணி வரை பதிவு செய்யப்படும் வழக்குகள் உட்பட்ட அனைத்திற்கும் அதானது தற்சமயம் உள்ள விவஸ்தைப்படியும் அதே சட்டத்தின்படியும் பதிவு செய்யப்படும். ஆனால் 12 மணிக்கு மேல் பதிவு செய்யப்படும் வழக்குகளும் மற்ற அனைத்தும் புதிய சட்டப்படி இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். CRPC என்ற முன்பு வெள்ளைக்காரன் காலத்தில் உருவாக்கப்பட்ட சட்டத்தின் பெயருக்கு பதிலாக இனி பாரதிய நாகரிக சுரக்ஷா சங்கீத், அதாவது BNSS என்று அழைக்கப்படும், பாரதிய சாட்சிய அதினா என்ற BSA என்று அழைக்கப்படும். இந்த புதிய அமைப்பில் பல சட்டங்களும் சட்ட மாற்றங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன, பலவை நீக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவற்றில் இருக்கும் மாற்றங்களின் அடிப்படையில் முன்பிருந்த சட்டங்களிலிருந்து பல மாற்றங்கள் வரும். உதாரணமாக IPC 420 வஞ்சனை குற்றமாக இருந்தது எனில் இனி முதல் BNSS 316 மாறியிருக்கிறது. அதேபோல IPC 144 என்ற ஊரடங்கு சட்டம் இனி இல்லை, BNSS 187 வருகிறது. IPC 302 என்ற, அதாவது 302 என்ற கொலை குற்றத்திற்கான தண்டனை சட்டத்தில் இனி BNSS 101 என வருகிறது அந்த சட்டம். இப்படி பல மாறுதல்களும் வழக்குகளின் எண்களில் மட்டுமல்ல தண்டனைகளிலும் அபராதங்களிலும் மாற்றங்கள் நிறைய வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பிரிட்டிஷார் காலத்தில் உருவான சட்ட புத்தகங்களுக்கு விடை கொடுத்து அந்த முறைகளுக்கும் விதங்களுக்கும் விடை கொடுத்து விட்டு இந்தியாவின் தனித்துவமும் தன்மையும் கொண்டு காலமாற்றத்திற்கேற்ப மாறுதல்களையும் கொண்டு புதிய சட்ட அமைப்புகள் வருகின்றன. இனி உங்களுக்கு vande barath பற்றி ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான செய்தி. மத்திய ரயில்வே மற்றும் ஜலசக்தி துறை இணைய மந்திரி வி. சோமண்ணா அவர்கள் நேற்று பெங்களூரில் நிருபர்களுக்கு தெரிவித்ததன்படி vande barath ரயிலின் கட்டணம் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயணம் செய்யும் வகையில் பயன்பெறும் வகையிலும் அதன் டிக்கெட் கட்டணத்தை மாற்றி அமைக்க முடிவு செய்துள்ளதாகவும் இது பற்றி பிரதமர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆலோசித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ரயில்வே துறை இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய துறை என்பதும் இராணுவம் போன்ற கட்டுப்பாடு மிக்க துறை என்பதும் விரைவில் இதிலிருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே வந்தால் சந்தோஷம்.